விசுவாசி என் இயேசுவை விசுவாசி, விசுவாசி என் இயேசுவை விசுவாசி, என் இயேசு.
இந்த நாளின் மெல்லிய சத்தத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தினுடைய கடைசி பகுதியை வாசிக்க கேட்போம்.
அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை.
தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால், தானியேலுடைய விசுவாசத்தின் நிமித்தம் அவனுக்கு ஒரு சேதமும் அந்த சிங்க கெபியிலே காணப்படவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனுடைய விசுவாசம் எப்படி வெளிப்பட்டது? அவன் இழந்தவைகளில் அல்ல, அவன் இழக்காமல் காத்து கொண்டவைகளில் வெளிப்பட்டது என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதுல முதலாவது அவன் காத்து கொண்ட ஒரு விஷயம், உண்மையாய் இருந்தான். நம்முடைய உண்மை தன்மையை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. அதன் மூலமாய் நம்முடைய விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இரண்டாவது, அவனுடைய சூழல், அவனை சுற்றி இருக்கிற அந்த சிச்சுவேஷன் மிகவும் கடினமான ஒரு சூழலாக மாறி இருந்தது. அவனுக்கு கீழ் இருக்கிற அந்த பிரதானிகள், அந்த அதிபதிகள் எல்லோரும் அவனுக்கு எதிராக இருக்கிறார்கள். அவனிடத்துல குற்றம் சுமத்தணும்னு சொல்லி அவங்க ஒரு குறையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ராஜாவினுடைய கட்டளை ஒண்ணு பிறந்திருக்கிறது. இந்த ராஜாவை தவிர வேறு யாரையும் நோக்கி யாரும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்கிற ஒரு கட்டளை அது ராஜாவினுடைய கையெழுத்தோடு கூட பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம், தானியேல் ஆறு பத்து.
தானியேலோவென்றால் அந்தப் பத்திரத்துக்குக் கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்தபோதிலும், தன் வீட்டுக்குள்ளே போய், தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராகப் பலகணிகள் திறந்திருக்க, அங்கே தான் முன் செய்துவந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம்பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் அவன் முழங்கார் படியிட்டு எருசலேமுக்கு நேராக தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இங்கு இவன் யாரிடத்திலும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்பது ராஜாவின் கட்டளையாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த கட்டளையை மீறினால் தண்டனை இருக்கும், அவன் நிறைய காரியங்களை இழக்க நேரிடும். ஆனாலும் கூட அவன் முன் செய்து வந்த ஒரு ஃபெய்த் டிசிப்ளின், ஒரு விசுவாச ஒழுங்கை, அவன் தன்னுடைய கடவுள் மீது வைத்திருந்த விசுவாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒழுங்கு, ஒரு ஒழுக்கம், தினமும் மூன்று வேளை தேவனை நோக்கி ஜெபிப்பது, அதை அவன் இழக்கவே இல்லை. He was not ready to lose that. எதை இழந்தாலும் பரவாயில்லை, என் வேலை போனாலும் பரவாயில்லை, எனக்கு இருக்கிற அங்கீகாரம் போனாலும் பரவாயில்லை, என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, என்னுடைய விசுவாச ஒழுங்கை, my faith discipline, I will not lose it at any cost. எந்த சூழ்நிலையிலும் அதை நான் இழக்க மாட்டேன் என்கிற ஒரு உறுதியை நம்ம பார்க்கிறோம். அவனை அவனுக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் அதை சுட்டி காட்டுகிறார்கள். இல்ல, எப்படி அவன் உண்மையுள்ளவனாக இருந்தான் என்பதை அவனுக்கு விரோதமாக இருந்தவர்கள் தான் சுட்டி காட்டினாங்களோ, இதை அவங்க ராஜாவிடத்துல சுட்டி காட்டுகிறார்கள். பாருங்க, தானியேல் ஆறாம் அதிகாரம், தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி, சிறைப்பிடிக்கப்பட்ட யூதேயா தேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்துக் கொடுத்த கட்டளையையும் மதியாமல் தினம் மூன்று வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தைப் பண்ணுகிறான் என்றார்கள்.
தினம் மூன்று வேளையும் தான் பண்ணுகிற விண்ணப்பத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறான் ராஜாவே. He is not giving up on that discipline. அவனுடைய விசுவாசத்தை பிரதிபலிக்கிற அந்த ஒழுங்கில அவன் ஒருபோதும் காம்ப்ரமைஸ் பண்ணல. ராஜாவினுடைய கட்டளையே பிறந்திருந்தாலும் அவன் உம்மை மதிக்கல, அவன் உம்மை மதிக்காமல் தான் முன் செய்து வந்தபடி செய்கிறான் என்று சொல்லி அவனுக்கு விரோதமாய் இருந்தவர்களே தானியேலை குறித்து சாட்சி சொல்கிறார்கள். இந்த விசுவாசம் தான் அவனுக்கு ஒரு சேதமும் வராமல் அவனை காத்து கொண்டது. இன்னைக்கு எத்தனை நேரங்கள்ல நம்முடைய சூழ்நிலைகள் கடினமாகும் பொழுது நம்முடைய விசுவாச ஒழுங்குகளை தான் முதலாவது நம்ம இழக்கிறோம். ஒரு கவலை வரும்போது, ஒரு கடினப்பாடுகள் வரும்பொழுது, ஒரு சோர்வு வரும் பொழுது, ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாம் இழக்கிற முதல் காரியம் நம்முடைய ஃபெய்த் டிசிப்ளின்ஸ். ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, சபைக்கு செல்லுவது, விசுவாசிகளோடு உள்ள ஐக்கியம், இவைகளை முதலாவதாக நாம் இழந்து விடுகிறோம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விசுவாசம் அவ்வளவுதான், அந்த நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தானியேலுடைய விசுவாசம் அவனுக்கு ஒரு சேதம் இல்லாமல் பாதுகாத்த விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு அவனுடைய விசுவாச ஒழுங்குகளை அவன் இழக்கவே இல்லை. மூன்று மூன்று வேளையும் அவன் எருசலேமை நோக்கி தன் பலகணிகளை திறந்து வைத்து அவன் எருசலேமை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான், வேண்டுதல் செய்தான். அதுல அவன் அவ்வளவு உறுதியாய் இருந்ததை பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்முடைய விசுவாசத்தின் வெளிப்பாடாக நம்முடைய விசுவாச ஒழுங்குகளை இழக்காமல் நாம் காத்துக் கொள்ளுவோம். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதிலே நாம் உறுதியாய் இருப்போம். விசுவாசத்து நிமித்தம் சேதமில்லாமல் நம்மை தேவன் பாதுகாத்துக் கொள்ளுவார். ஜெபிப்போமா? நேசிக்கிற பரலோக பிதாவே, தானியேலை போல எங்களுடைய விசுவாசத்தை எல்லா சூழ்நிலைகளிலும் இழக்காமல் பாதுகாத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, கடினமான சூழ்நிலைகள் வரும்பொழுதும் எங்களுடைய விசுவாச ஒழுங்குகளாகிய வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, கிறிஸ்தவ ஐக்கியம் போன்றவற்றை நாங்கள் ஒரு நாளும் இழந்து விடக்கூடாது சுவாமி. இப்படியாய் எங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தும் பொழுது ஒரு சேதமின்றி நீர் எங்களை பாதுகாக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
என் இயேசு என்றும் மாறாதவர், அவர் உன்னையும் என்னையும் நேசிப்பவர். என் இயேசு என்றும் மாறாதவர், அவர் உன்னையும் என்னையும் நேசிப்பவர். விசுவாசி என் இயேசுவை விசுவாசி.